கடந்த ஏப்ரல் பதினாறாம் தேதி ஸ்ரீமத் சுவாமி அத்யாத்மனந்தா மகராஜ் அவர்களுடன் குருவும் சிஷியர்களுமான ரெண்டு சித்தர்கள் ஜீவசமாதி அடைந்த கொமடிக்கோட்டை பாலாக்ஷேத்திரம் இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு அற்புதமான இரண்டு சித்தர்களின் ஜீவசமாதி. ஆனால் இங்கே தண்ணி தான் உப்பு தண்ணியாக இருக்குது. திருவேடகம் ஸ்ரீ ராமகிருஷ்ண தபோவனம் விவேகானந்தா கல்லூரி குலபதி ஸ்ரீமத் சுவாமி அத்யாத்மானந்தா மகராஜ் அவர்களின் அருளுரை குரு பரம்பரை என்ற தலைப்பில்.
நம ஓம் சிவாய நமக, சிவாய நம ஓம் நம சிவாய. இந்த குரு பீடத்திலே சித்தர்கள் ஞானிகள் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற இந்த ஆலயத்திலே குரு பரம்பரை அப்படிங்கிற தலைப்பில் சிறிது நேரம் நம்ம ஆராய்ச்சி பண்ணுவோம். இருந்தாலும் சரி, பக்தராக இருந்தாலும் சரி, ஒரு சமுதாயத்தினுடைய தலைவராக இருந்தாலும் சரி கேட்பாங்க. ஏன் அப்படி கேட்குறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு நல்ல காரியம் பண்ணுறீங்களே, இந்த ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறீங்களே, உங்களுக்கு அந்த எண்ணம் எப்படி வந்தது, உங்களுடைய தாய் தந்தையர்கள் யார், உங்களுடைய மூதாதையர்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆரம்பம் உண்டு. அப்படி இந்த இடத்துல வீற்றிருக்கின்ற வாலை குருநாத சுவாமியும் காசியானந்த சுவாமிகளும் இரண்டு சமாதிகள் இருக்கின்றது இல்லையா? இவர்களெல்லாம் அந்த காலத்திலே தபஸ்விகளாக இந்த இடத்தில் இருந்து காட்டிலே இந்த இடத்துல இருந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவருடைய அருள் சக்தியை வளர்த்திருக்கிறார்கள். அதனாலதான் இன்றைக்கும் இந்த அந்த சக்தியின் அடிப்படையில் அந்த அந்த தெய்வத்தினுடைய சாநித்தியத்தில் இதெல்லாம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது, தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குருவினுடைய அருள், குருவினுடைய அந்த பரம்பரையிலே அந்த அந்த லீனியேஜ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வாழையடி வாழையாக வந்த திருக்கூட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி நம்மளுடைய சமய வரலாற்றிலே குரு இல்லாமல் எதுவுமே என்ன பண்ண முடியாது, நம்மளால முன்னேற்றத்துக்கு வர முடியாது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கல்வி, கலை, இசை, ஞானம், பக்தி, எந்த துறையாக இருந்தாலும் குருவினுடைய அவசியம் கண்டிப்பாக தேவை. ஒரு நம்மை பெற்றெடுத்த நம்ம முன்னோர்களே பார்க்கணும். அதுதான் அந்த நம்பிக்கை. அந்த போல பல மடங்கு நம்பிக்கையோட துரோணாச்சாரியரை அந்த உருவத்தில் அவர் என்ன பண்றாரு பார்க்கிறார். இந்த கல் சாதாரண கல்லாக இருந்தது, இப்போது இங்கே எப்படி இருக்கு? தூணாக இருக்கு. அதே இன்னொரு கல் சாதாரண கல்லாக இருந்தது, இந்த ஆலயம் முழுவதும் எப்படி இருக்கு? சிலையாக இருக்கின்றது. ஒரு பக்கம் பார்த்தா விநாயகர் சிலை, என்ன? ஒரு பக்கம் பார்த்தா பாலாம்பிகை, ஒரு பக்கம் பார்த்தா நவக்கிரகம், ஒரு பக்கம் பார்த்தா முருகன்.
இப்படி கல்லிலிருந்து நம்ம என்ன பண்றோம்? சிலையை வடித்து எடுக்கின்றோம். தேவையில்லாத பகுதிகளால் எடுக்கிறோம், சிலையாக இருக்குது. இந்த சிலைக்கு நம்ம என்ன பண்றோம்? உயிர் கொடுக்குறோம். இந்த சிலைக்கு அபிஷேகம் பண்றோம், ஆராதனை பண்றோம், தொடர்ந்து பூஜை பண்றோம். அப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அந்த கல்லிலும் என்ன பண்றது அப்படின்னா அருள் சக்தி, தெய்வீக சக்தி என்ன பண்றது அப்படின்னா உரு ஏற்றப்படுகிறது. பெரியவங்க சொல்றாங்க, உரு ஏற திரு ஏறும், திரு ஏற வினை மாறும் அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த கதைக்கு நான் வர்றேன். இப்போ ஏகலைவன் என்ன பண்றான்? துரோணரோட சிலையை என்ன பண்றான்? வடிச்சு தினந்தோறும் பக்தி பூர்வமாக அதுக்கு பூஜை எல்லாம் பண்ணி நமஸ்காரம் பண்ணி இந்த வித்தையை தானாகவே என்ன பண்றான்? கற்றுக்கொள்கிறார். குரு யுவா சிஷ்யா விருத்தக அப்படின்னு சொல்லி ஸ்லோகம் இருக்கு. குரு சின்ன பையனா இருக்காரு, சிஷ்யர்கள்லாம் எப்படி இருக்காங்க? வயசான கிழவனா இருக்கான். சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர், நாலு பேரும் வயசானவங்க. தட்சிணாமூர்த்தி இளமை வடிவனா இருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னா மூணு விரல் தான். இதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னா இது ஜீவாத்மா, இது பரமாத்மா, இது ரெண்டும் ஒன்று சேரும் பொழுது என்ன அப்படின்னா ஆணவம் கன்மம் மாயை. என்ன? ஆணவம் கன்மம் மாயை, ஸ்தூல சூக்ஷ்ம காரண சரீரம், மனம் புத்தி சித்தம் அகங்காரம், இதெல்லாம் ஆசை, சிரம ரஜஸ் தமோகுணம், இதெல்லாம் இந்த விரல் இந்த மூன்று விரலிலிருந்து பிரிந்து இந்த பரமாத்மாவோடு சேர்ந்து விட்டால் என்ன அப்படின்னா ஞானம் சித்திக்கும். இதுதான் குருவோட லட்சணம். அதைத்தான் தட்சிணாமூர்த்தி என்ன சொல்றாரு? இப்படி சொல்றாரு, மூணு விரலோட சரி சின்முத்ரா அப்படின்னு சொல்லி. நம்ம தியானம் பண்ணும்போது என்ன பண்றோம்? இப்படி சம்மணமிட்டு இந்த மூணு விரல்ல இந்த ரெண்டு விரலையும் வச்சுக்கிறோம். இந்த ரெண்டு விரலும் சேரும்போது என்ன ஆகுதுன்னா இந்த புருவ மத்தியில் நம்முடைய மனதை வைத்து இந்த கண்களை மூக்கு நுனியில் வைத்து தியானம் செய்யும் பொழுது நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நல்ல மனசு ஊசலாடாமல் அலைபாயாமல் ஒரே சிந்தனையில இந்த அகல் விளக்கு எப்படி எரிகின்றதோ, காற்று இல்லாத இடத்தில் விளக்கு எப்படி எரிகின்றதோ அசையாமல் அந்த மாதிரி மனசு என்ன ஆகுது அப்படின்னா சின்முத்திரையில உட்கார்ந்து தியானம் பண்ணும்போது லயமாகிறது. அதனால்தான் இந்த கோவிலுக்கு என்ன பேர் வச்சிருக்கோம்? ஆ லயம். ஆ அப்படின்னா ஜீவன் அர்த்தம், ஆ அப்படின்னா ஆத்மா அப்படின்னு அர்த்தம். இந்த ஆத்மா எங்கு லயமாயிருக்கு? இங்கு லயமாயிருக்கு. அதனால்தான் ஆலயம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஆலயத்துக்கு இன்னொன்று சொல்லப்பட்டிருக்கும், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம்.
முன்னறி தெய்வம் சாலமும் குடியிருக்க வேண்டாம்.
ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு கலாச்சாரத்துக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் என்ன இருக்கு அப்படின்னா எல்லை தெய்வம் இருக்குது. எல்லை காக்கும் தெய்வம், குல தெய்வம், கோத்திரம் எல்லாமே இருக்கு. இது எல்லாத்துக்கும் மூல காரணமாக ஆணி ஆணிவேராக இருப்பது யார் அப்படின்னா குரு. அப்படி இந்த குரு வந்து ஏகலைவன் என்ன பண்றாரு? இந்த கட்டை விரலை கேட்கிறாரு, உடனே வெட்டி கொடுத்துறான். அஞ்சு விதமா அவருக்கு என்ன சொல்றாரா? தீட்சை கொடுக்குறாரா. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா ஸ்பர்ச தீட்சை. குருவோட திருமேனி உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கின்ற குரு அவருடைய உடல் சிஷ்யனுடைய உடல் மேல பட்டாலே போதும், ஷாக் அடிச்ச மாதிரி ஆயிடும். எப்படி சாமி நீங்க சொல்றீங்க, இதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கான்னா, ராமகிருஷ்ண பரமஹம்சர் முதல் முதல்ல விவேகானந்தரை பார்க்கின்றார். விவேகானந்தர் கடவுளை கண்டவர்கள் யாராவது இந்த உலகத்தில் இருக்கின்றார்களான்னு தேடி அலையிறார். அப்போ ராமகிருஷ்ணர் வந்து பார்த்து, நீங்கள் கடவுளை கண்டதுண்டா அப்படின்னு கேட்கிறார். ஆ, நான் கடவுளை கண்டிருக்கின்றேன், உனக்கும் காட்ட முடியும், ஊனக்கண்ணால் பார்க்கிறியே, இதை விட தெளிவாகவே உனக்கு நான் காட்டுவேன் அப்படின்னு சொல்லி உடனே பதில் சொல்றார். அப்போ இப்போ இப்பேற்பட்ட குருவை ஞானியை நான் பார்க்கின்றேனே, அந்த அனுபவத்தை எனக்கு ஏதாவது தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே உடனே அவருடைய நெஞ்சத்துல கையை வைக்கிறார். வச்ச உடனே ஷாக் அடிச்ச மாதிரி ஆகி அப்படியே ஒரு பரவச நிலையில மயக்க நிலையில இருக்கார். கொஞ்ச நேரம் கழிச்சு கையை எடுத்துடுறாரு. எப்படி மயக்கத்திலிருந்து நம்ம தெளிகிறோமோ அந்த மாதிரி விவேகானந்த சுவாமிகள் நரேட்டர், ரொம்ப சின்ன பையன், அவர் வந்து என்ன பண்றாரு, மயக்கத்திலிருந்து வெளியில வந்து என்னை என்ன செஞ்சீங்க நீங்க அப்படின்னு கேட்கிறார். அப்ப சொன்னாரு, உனக்கு என்னுடைய தபஸிலிருந்து கொஞ்சம் வந்து சக்தி என்ன பண்றேன் உனக்கு கொஞ்சம் காட்டுறேன், இதுதான் நீ அடைய வேண்டிய நிலை, உன்னுடைய கடைசி ஸ்டேஜ் என்ன அப்படின்னா இதுதான், இதுதான் நீ போயாகணும், இந்த நிலைக்கு தான் நீ போயாகணும் அப்படின்னு சொன்ன உடனே அப்போ விவேகானந்தர் கேட்கிறாரு, அப்போ இதே நிலையில என்னை வச்சிருங்களேன், எதுக்கு கையை எடுத்தீங்க அப்படின்னா, முடியாது, நான் சொல்ற வேலையெல்லாம் செய்யணும், நீ இந்த உலகத்திற்கு பெரிய பெரிய காரியங்களை எல்லாம் நீ செய்ய வந்திருக்கின்றாய், அதெல்லாம் செஞ்ச பிறகுதான் உனக்கு இது கிடைக்கும்னு சொல்லி என்ன பண்றாரு, அதை வாபஸ் வாங்கிடுறாரு. அந்த தீட்சைக்கு தான் என்ன பேரு, ஸ்பரிச தீட்சை. குரு முதல் முதல்ல வந்து சிஷ்யனை பார்த்து அவன் பொருத்தமான ஆளா இருக்கிறானா அப்படின்னு சொல்லி பார்த்து, அதுக்காக தான் என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேர் வந்து நல்ல உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, தொட மாட்டாங்க. நீங்க வேணா பாருங்க, இந்த சங்கர மடத்தில் இருக்கிற அந்த சங்கராச்சாரியெல்லாம் தொடவே மாட்டாங்க. நீங்களாம் பார்த்துருப்பீங்க. நீங்க ஏதாவது பிரசாதம் வாங்குறீங்க அப்படின்னா பழமோ எந்த பொருளோ அப்படிதான் தொடுவாங்க, தொடவே மாட்டாங்க, அவசியமும் இல்லை. ஆனா சிஷ்யனை மட்டும்தான் என்ன பண்றாங்கன்னா சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை எப்படி ஸ்பரிசத்தினால் அதை சந்தோஷப்படுத்துகின்றாளோ, குழந்தை ஓடு அழுகுது, உடனே அந்த குழந்தையை வாரி எடுத்து அணைச்சிக்கிட்டா அணைச்சிக்கிறான் அம்மா, உடனே அழுகை என்ன ஆயிருது, நின்னுது. வேற யாருன்னா தூக்குனாங்கன்னா, எத்தனையோ குடும்பத்துல பாருங்க, குழந்தை யாராலும் தூக்கி சமாதானப்படுத்துவாங்க, ஒன்றும் நடக்காது. அம்மா தூக்கி வந்து இப்படி முதுகுல இப்படி தட்டினாங்கன்னா உடனே என்ன ஆயிரும், அழுகை ஸ்டாப் ஆயிடும். ஆ, அந்த ஸ்பரிசம், இது தாய் அப்படிங்கிறது குழந்தைக்கு தெரிஞ்சு போச்சு. அதுபோல குரு இவனுக்கு ஸ்பரிச தீட்சை கொடுத்தா இவன் வந்து முன்னேற்றத்துக்கு வருவான் அப்படின்னா கையை வச்சு என்ன பண்றாரு, ஆசீர்வாதம் செய்கின்றார். அஞ்சு சொன்ன தீட்சை என்ன தீட்சை, இது என்ன தீட்சை, ஸ்பரிச தீட்சை. அப்படி இல்லை அவனுக்கு வந்து சிலதெல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லி என்ன பண்றாரு, ஒரு குறிப்பிட்ட நிலை வந்த பிறகு மந்திர தீட்சை கொடுக்குறாரு. என்ன தீட்சை? அவனை கூப்பிட்டு ஒரு நல்ல நாள்ல உட்கார வச்சு காதுல என்ன சொல்றாங்க, மந்திரத்தை சொல்றாங்க, இஷ்ட தெய்வ மந்திரம். ராமகிருஷ்ண மடத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, தலைமை மடத்துல இருந்து சாமிகள் வந்தாங்கன்னா ஒரு நாள் ஒரு முக்கியமான நாள் குறித்து வச்சிருப்பாங்க.
எல்லாருக்கும் என்ன கொடுப்பாரு? மந்திர தீட்சை தருவார். இப்போ உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இஷ்ட தெய்வம் இருக்கும். ஒருத்தருக்கு சிவன் பிடிக்கும், ஒருத்தருக்கு அம்பிகை பிடிக்கும், ஒருத்தருக்கு விநாயகர் பிடிக்கும், ஒருத்தருக்கு வந்து என்ன ஐயப்பன் பிடிக்கும். அந்த இஷ்ட தெய்வத்தை குருவே என்ன பண்றாரு? கண்டுபிடிச்சிருவார். அவரை கூப்பிட்டு அந்த மந்திரத்தை அவர் காதுல அஞ்சு முறை சொல்லுவார், இல்லைன்னா மூன்று முறை சொல்லுவார். இந்த மந்திரங்கள்லாம் என்ன இருக்குன்னா நிறைய இருக்கு. ஓங்காரம், சில பேருக்கு ஓம் மட்டும்தான், வேற ஒன்றும் கிடையாது. ஓம் ஓம் சொல்லிட்டே இருக்க வேண்டியதுதான். சில பேருக்கு ஓம் நமச்சிவாய, சில பேருக்கு ஓம் நமோ நாராயணாய, ஓ சில பேருக்கு ஓம் கம் கணபதையே நம, ஓம் சரவண பவாய, ஓம் ஐம் கிரீம் க்ளீம் மகாசக்தியே நம, இப்படி நிறைய மந்திரங்கள் இருக்கு. அந்த மந்திரம் எந்த தெய்வத்துக்கு உண்டான மந்திரத்தை இவனுக்கு சொன்ன அது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மந்திரத்தை சொல்லி கொடுக்குறார். யாரு?
குரு குரு
யார் சொல்லி கொடுக்குறா? குரு. யாருக்கு சொல்லி கொடுக்குறா? சிஷ்யனுக்கு. முதல்ல சொன்ன தீட்சை என்ன? ஸ்பர்ச தீட்சை. ரெண்டாவது மந்திர தீட்சை.
மந்திர தீட்சை.
மூணாவது தீட்சை, மூணாவது தீட்சை என்ன அப்படின்னா நயன தீட்சை அல்லது சக்ஷு தீட்சை. கண்ணால பார்க்கறது அப்படி இல்லைன்னா கண்ணு, கண்ணுக்கு தான் ரெண்டு பேர், நயனம் சக்ஷு ரெண்டும் ஒன்று தான். நயன தீட்சை. இது யாருக்கு இந்த மாதிரி நடிச்சிருக்கா? ஏதாவது உதாரணம் சொல்ல முடியுமா அப்படின்னா இருக்கு. திருச்சியில தாயுமானவர் கோயில் இருக்கு. தாயுமானவர் கோயில்ல தாயுமானவர் சுவாமிகள் அந்த மலை கோயில்ல மலையில ஏறி போறாரு. இப்போ மௌன குரு அங்க வராரு. இன்னைக்கு அந்த மடம் இருக்கு, மௌன மடம்னு சொல்லி பேரு. பதினேழு படி ஏறி போனீங்கன்னா ரைட்ல திருச்சியில தாயுமானவர் கோயில், மலைக்கோட்டை, தாயுமானவர் சாமி மடமே இருக்கு. தாயுமானவர் என்ன பண்றாரு? மிக உயர்ந்த நிலையில் இருக்காரு. அவர் பார்த்த வேலை மந்திரி பிரதானி, மந்திரி வேலை. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு சன்னியாசியா போகணும்னு சொல்லி என்ன பண்றாரு? அந்த தெய்வத்தை நாடி குருவை நாடி போய்கிட்டு இருக்காரு. அப்போ மௌன குரு வர்றாரு. மௌன குரு வர்றாரு. இவரை பார்த்த உடனே என்னாச்சு அப்படின்னா ஆட்கொண்டு விட்டார். ஒன்லி பார்வைதான், வேற ஒன்றும் கிடையாது. அந்த குருவின் கண்களும் சிஷ்யனுடைய கண்களும் நேருக்கு நேர் பார்த்து கொண்டது. சக்ஷு தீட்சை. உடனே இவர் கேட்கிறாரு, எனக்கு உபதேசம் பண்ணுங்க அப்படின்னு கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, சும்மா இரு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. Be silent. இந்த கந்தர் அனுபூதியில ஒரு வரி இருக்கு, சும்மா இரு, சும்மா இரு சொல்லற எண்ணலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலரே. கந்தர் அனுபூதி. சும்மா இருக்கிறது அவ்வளவு சுலபமா என்ன? நம்மளால சும்மா இருக்க முடியுமா? இல்லை, இந்த மாதிரி சாத்திட்டு சும்மா உட்காந்துருக்கிறது இல்லை. கண்ணை மூடி தியானம் பண்ணி மனசு சும்மா இருக்கணும். பட்டினத்தார் சொல்றாரு, மனமெனும் ஒரு பேய் குரங்கே ஒரு மடப்பயலே உலகம் சிரிக்க உன்னை அடக்கிடுவேன்னு சொல்லி தாயுமானவர் சொல்றாரு. மனசு வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, பேய் குரங்கு, என்னது பேய் குரங்கு நாய், என்னெல்லாம் பேர் செய்வோம் மனசுக்கு. இந்த உலகத்துல பணத்துக்காக அலையிறோம்ல, நம்ம எல்லாரும் சேர்ந்து சொல்லிக்குவோம், சொல்றோம்ல, நீ நாயா பேயா அலையிறாய், எதுக்கு? பணத்துக்காக சம்பாதிக்கிறாங்க, அது வேற விஷயம். ஆனா இந்த அலைச்சல் அலையணும் இல்ல.
ரொம்ப கோவப்பட்டு பேசுறான், ரொம்ப எரிச்சலாக பேசிக்கிட்டே இருக்கான், டென்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அவனை பார்த்தா என்ன தோணும்? நாயை விட இப்படி பேசுறான், நாயை விட கேவலமாக இருக்கான் அப்படின்னு சொல்லுவோம். மனசு தான் எல்லாம். இந்த மனசை பார்த்து தான் நாய் சொல்லும், பேய் சொல்லும். பட்டினத்தார் பாடுகிறார், மனமெனும் ஒரு பேய் குரங்கே மடப்பயலே உலகம் சிரிக்க உன்னை அடக்கிடையே. இப்படி மனம் அடங்குவதற்கு தாயுமானவர் என்ன கேட்கிறாரு? குரு கிட்ட கேட்கிறாரு, எனக்கு ஏதாவது உபதேசம் பண்ணணும். ஒண்ணுமே கிடையாது, சும்மா இரு. தட்சிணாமூர்த்தி என்ன சொல்றாரு? சும்மா இருதான். தட்சிணாமூர்த்தி பேசுறாரா சனகாதி முனிவர்கள்ட்டனா? கிடையாது, சைலண்ட் தான். ஏன்னா சைலண்ட் மாதிரி ஒரு ஆயுதம் உலகத்துல கிடையவே கிடையாது. வெள்ளிக்கிழமை விரதம், கேதார கௌரி விரதம், செவ்வாய்க்கிழமை விரதம், இது எல்லா விரதத்தை விட உயர்ந்த விரதம் என்ன விரதம்? மௌனம் கலா நாஸ்தி. என்ன நாஸ்தி? மௌனம் கலா நாஸ்தி. அதான் ஒரு வக்கீல் கோர்ட்டில் வாதாடிட்டு இருக்காரு. கணவனுக்கும் மனைவிக்கும் தகராறு, விவாகரத்து வரைக்கும் போயிடுச்சு. அப்போது எப்படியாவது சமரசம் பண்ணி சமாதானம் பண்ணி ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துட்டாரு. இப்போ கணவன் கேட்குறாரு, இனிமேல் பிரச்சனை வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டார். இனிமேல் பிரச்சனை வராதுக்கு நான் ஒரு வழி சொல்கிறேன் அப்படின்னாரு. யாரு? ஜட்ஜி. சொல்லுங்க சார் அப்படின்னா, ஒன்று சாரிமான்னு சொல்லு, இல்லையா சரிமான்னு சொல்லு, முடிஞ்சு போச்சு. ரெண்டே வார்த்தை தான். ஒன்று சாரிமா, இன்னொன்று சரிமா.
சரி.
அதே மாதிரி தான் இங்கேயும் இந்த அம்மா கேட்ட கேள்வி என்ன சொல்றது? சரிப்பா சாரிப்பா, முடிஞ்சு போச்சு. அதை விட உயர்ந்த ஒரு மந்திரம் ஆயுதம் உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. அக்செப்டன்ஸ். இதெல்லாம் எதுக்கு சொல்றீங்க சாமி அப்படின்னா, இந்த பக்குவ நிலை வர்றதுக்கு குருவோட துணை அவசியம். அது இல்லற வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, துறவற வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, எந்த வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ஒருத்தருடைய வழிகாட்டுதல் இல்லாமல் நம்மளால என்ன பண்ண முடியாதுன்னா உயர்ந்த நிலைக்கு போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். போயிருக்கலாம், வெரி ரேர். அப்போ மூணாவது குரு என்ன சொல்லி தராரு? சக்ஷு தீட்சை அல்லது நயன தீட்சை. பார்வையிலேயே பார்த்து குரு வந்து ஒரு சில பேர் வந்து இப்படி பார்த்தாங்கன்னா, முறைச்சு பார்த்தாங்கன்னா எப்படி இருக்கும்? பார்வையிலே தெரிஞ்சு போகுது, ஓ கோபமா இருக்காங்க அப்படின்னு, இல்லையா? சிவனுக்கு சிவனை பற்றி வர்ணனை பண்ணும்போது குமித்த புருவமும் கூவை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவள தோல்மையும் சொல்லும் பொழுது ஓரமான பற்கள், சிவந்த கண்கள், இப்படியா சொல்ற கடவுளை தெய்வத்தை பற்றி ஒன்றும் கிடையாது. சாந்தமான முகங்க, சாந்தமும் வேண்டு சௌக்கியமும் வேண்டு. அதனால குருவோட பார்வை என்ன அப்படின்னா கருணை நிறைந்த பார்வை. அது வந்து கோபம் வரும், சாது மிரண்டா காடு கொள்ளாது. இந்த சாமி அந்த காலத்தில் நீங்கள் மகாபாரதத்தில் ராமாயணத்தில் புராணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கையில் கமண்டலம் வச்சுருப்பாங்க. யார்? ரிஷிகள்லாம். அதில் தண்ணீர் இருக்கும், அதை அப்படி வார்த்து தண்ணீர் சாபம் விட்டாலும் பலிக்குது, வரம் கொடுத்தாலும் என்ன ஆகுது? பலிக்குது. ரெண்டுமே இருக்கு. ஆனால் உண்மையிலேயே வந்து ரிஷிகளுக்கும் முனிவர்களுக்கும் ஞானிகளுக்கும் உண்மையிலே வந்து பவர் இருக்கு. அவங்க நல்ல விஷயங்களுக்காக வந்து என்ன பண்றாங்க, அந்த ஜலத்தை விசர்ஜனம் பண்ணி நீ நல்லா இருக்கணும்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்றாங்க. தப்பு பண்ணாதான் என்ன பண்றாங்க, சாபம் கொடுக்குறாங்க, கோவம் வருது. அப்ப உண்மையிலேயே குருவுக்கு உள்ளுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னா, நம்ம பையன் தப்பு பண்ணா நம்ம கோவப்படுவோமா இல்ல சந்தோஷப்படுவோமா, என்ன செய்வோம்? கோவம் தானே வரும். அதை விட ஆயிரம் மடங்கு பெரியவர் யாரு? குரு. அவர் என்ன பண்றாருன்னா, நல்வழியை செலுத்து, நல்ல வழியில கொண்டு போறதுக்கு தான் என்ன பண்றாரு, அந்த கருணை பார்வையை செலுத்துகின்றார். பார்வையிலே என்ன பண்றான், முடிஞ்சு போச்சு. இது எத்தனாவது தீட்சை? மூணாவது தீட்சை. ஃபர்ஸ்ட் தீட்சை என்ன?
ஸ்பரிச
ஸ்பரிச தீட்சை, மந்திர தீட்சை, நயன தீட்சை.
இது நயனதேவி.
அடுத்த ரெண்டு, அடுத்த ரெண்டு யாராவது சொல்ல முடியுமா? நானே சொல்லிட்டு போறேன். ஆ? ஆ. சங்கல்ப தீட்சை. இந்த மீன் என்ன பண்ணும் அப்படின்னா, மூணு விதமா வந்து தன்னுடைய குஞ்சுகளை இந்த விலங்குகள்லாம் எப்படி வந்து பொறிக்க வைக்குதுன்னு பாருங்க. ஆமை தன் குஞ்சை, தன்னுடைய முட்டையை எங்க வச்சிருக்கு தெரியுமா? சொல்லுங்க. ஆ? மணல்ல புதைச்சு வச்சிருக்கு. ஆனா அது எங்க இருக்கும் தெரியுமா? தண்ணிக்குள்ளேயும் இருக்கும், மேல கடலுக்கு வெளியில இருக்கும். ஆனா அது என்ன பண்ணுமா, அந்த முட்டையை நினைச்சு கொண்டே இருக்குமா. நினைச்சு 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 அந்த முட்டை பொரிச்சிடும். மீன் என்ன பண்ணுமா, முட்டையை பொரிச்சிட்டு கண்ணால பார்த்துக்கிட்டே இருக்குமா. இதுக்கு பாருங்க, இது மூணுத்துக்கு உதாரணம் சொல்றேன். சங்கல்ப தீட்சை, இது சக்ஷு தீட்சை, நயன தீட்சை, சக்ஷு தீட்சை, மீன். சங்கல்ப தீட்சை என்ன அப்படின்னா ஆமை. அதனால்தான் திருவள்ளுவர் என்ன சொல்றாரு, ஒருமையுள் ஆமை போல் மெய்ந்தடக்கல் அப்படிங்கிறார். ஆமைக்கு நாலு காலு ஒரு தலை. ஆபத்து காலத்துல இது அஞ்சு என்ன ஆயிரும், உள்ள போயிடும். மேல என்ன இருக்கும், வெறும் ஓடுதான். என்ன அடி அடிச்சாலும் ஒன்றாகும், முடிஞ்சுது கதை. அதுபோல காம காஞ்சனம், ஆசை, சினம், பற்று, காம குரோத லோப மோக மத மாச்சரியம் இதெல்லாம் நமக்கு வருதுன்னா உடனே நம்முடைய ஐந்து இந்திரியங்களை உள்ள என்ன பண்ணிடணும், நம்ம இழுத்துடணும். இழுத்துட்டோம்னா நம்ம தான் சமர்த்தி சரி, நம்ம தான் கெட்டிக்காரன். அதுதான் மகாத்மா காந்தி என்ன பண்றாரு, மூணு குரங்கு படம் வச்சார். கெட்டதை பார்க்காதே, கெட்டதை கேட்காதே, கெட்டதை பேசாதே. முக்கியமானது எதுன்னா கண்ணு, காது, வாய். இந்த மூணு பண்ற அட்டூழியம் இருக்கு, நம்மளை கொண்டு போய் படு பாதாளத்துல குழியில தள்ளுற மூணு மூணு விஷயம் என்னதுன்னா, மெய், வாய், கண், மூக்கு, செவியில வாய், செவி, கண் ரொம்ப பவர்ஃபுல், ஒன்றும் பண்ண முடியாது. கடவுள் அப்படி படைச்சிருக்கான். கண்ணாவது என்ன பண்ணலாம்னா, நீங்க பார்க்க வேண்டாம்னு சொன்னா கண்ணை மூடிக்கலாம். என்ன காது வந்து மூட முடியுமா? ஒரு சினிமா பாட்டு பார்க்க கேட்க வேண்டாம்னு சொன்னா காதை க்ளோஸ் பண்ண முடியுமா? Every time open. அப்போ காதுல விழுது மனசுக்குள்ள போகாம நம்ம என்ன பண்ண தடுக்க முடியுமா? இறைவன் நம்மளை வந்து என்ன பண்றாரு, திண்டாட வைக்கிறார். ஐம்புலன்களும் ஐம்பொறிகளும் எப்படி இருக்குன்னா போய் உடனே போய் கேட்ச் பண்ணுது எல்லாத்தையும். அதனால தான் இந்த காலத்து குழந்தைகளை என்ன பண்ண முடியும், நம்மளால கட்டுப்பாடு பண்ண முடியும்.
அப்போ இந்த தீட்சைக்கு வரேன். மீன் கண்ணால பார்த்துக்கிட்டே அது அந்த, அந்த முட்டையை வந்து என்ன பண்ணுது? பார்த்துக்கிட்டே இருக்குது. பார்க்க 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 என்ன ஆகுது? பார்வையினாலே அந்த முட்டையை மீன் குஞ்சு என்ன ஆகுது? கொத்துது. ஆமை நினைச்சிக்கிட்டே இருக்கு. மூன்றாவது உதாரணம் என்ன அப்படின்னா, இந்த குழவி இருக்குல்ல, புழு ஒரு கூடு கட்டி உள்ள யார் கொண்டு வந்து வைக்கிறது? புழு. அந்த புழு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? கொத்திக்கிட்டே இருக்கு.
கொட்டி கொட்டி
கொத்தி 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 கொஞ்ச நாள் கழிச்சு அது உள்ள என்ன இருக்கும்?
புலோர் மணியாச்சு மணியாச்சு
ஆ? ரெக்க உள்ள ஒரு வச்ச வச்ச விஷயம், உள்ள இருக்கிற விஷயம் என்ன? இல்ல இல்ல உள்ள இருக்கிற விஷயம் வந்து மண்கூடு கட்டி அதுக்குள்ள எது உள்ள போய் வைக்கிறது, புடிச்சு கொண்டு வந்து புழு.
புழு
புழுவை கொட்டி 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 என்ன மாத்திச்சு? இப்போ குழவியா மாத்திச்சு.
கொலவியார்
அது போல குரு என்ன பண்றாரு உங்களுக்கு, இது மேல அடி அடிச்சா அங்கேயும் நகரும்னு சொல்லி என்ன பண்றாரு?
நகரம்
அப்படி மூணு விதமா சொல்றாங்க. எது? குருவோட அணுகுமுறை தீட்சை இடத்துல. இப்ப நாலாவது என்ன தீட்சை சொன்னேன்? சங்கல்ப தீட்சை. இன்னும் ஒண்ணுதான். ஒண்ணு சொல்லிட்டா குருவோட லட்சணமும் குரு பரம்பரையும் என்னங்கிறது பேச முடிச்சுக்கலாம்னு பாக்குறேன். ஆ? மணி என்னாச்சு?
Eight thirty.
எட்டரையா? என்ன தீட்சை?
ஸ்பரிச
ஸ்பரிச தீட்சை, மந்திர தீட்சை, நயன தீட்சை அல்லது சக்ஷு தீட்சை, சங்கல்ப தீட்சை.
நயன தீட்சை,
இன்னும் ஒரு தீட்சை இருக்கு. அது என்னையுமே சொல்லுங்க. ஒன் டூ த்ரீ நாலு படிச்சிருக்காங்க. அம்மா நிறைய படிச்சிருக்காங்க, ஞாபகம் வருதா போல எனக்கு தெரியல. திருவடி தீட்சை.
திருவடி
என்ன தீட்சை? திருவடி தீட்சை. சாமி இது யாருக்கு நடந்ததுன்னா, திருப்பெருந்துறையில் மாணிக்க வாசகருக்கு சிவபெருமான் தன்னுடைய காலை எடுத்து என்ன பண்றாரு? குருந்த வாசகர் தன்னுடைய காலை எடுத்து தலையில வைக்கிறார். அது ஒரு விஷயம். யாருக்காவது கேட்டுமா? வடநாட்டிலே ராமானந்தர் சொல்லி ஒரு சன்னியாசி இருந்தார். என்ன ஆனந்தர்?
ராமானந்த்.
ராமானந்தர். பெரிய பக்திமான், பெரிய ஞானி, அவர்கிட்ட நெருங்கவே முடியாது. அப்பேற்பட்டவரிடத்துல ஒரு முஸ்லீம் போய் என்ன பண்ணா, எனக்கு அடையெடுத்துங்க, எனக்கு நலம் நல்லது சொல்லுங்க, எனக்கு மந்திர தீட்சை கொடுங்க, என்னென்னமோ கேட்டான். ஓடிப்போ, இதெல்லாம் உனக்கு கிடைக்காது போ, மிரட்டி விட்டார். முஸ்லீம் வரலாற்றை படிச்சு பாருங்க தெரியும். அவர் விடிய காலம் மூணு மணிக்கு என்ன பண்றாரு? கங்கை கரையில படியில இறங்கி குளிக்கிறதுக்கு போவார். போகும்போதே ராமா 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 ராமான்னு சொல்லிட்டே போவார். குளிக்கும் போது அதே சொல்லுவார். மேலே வரும்போது என்ன பண்ணுவார்? ராமா ராமான்னு சொல்லிட்டே வருவார். பௌர்ணமி நிலவு வெளிச்சம், முழு பௌர்ணமி இல்லை, தேய்பிறை, கொஞ்சம் கொஞ்சமாக பௌர்ணமி போயிட்டு அமாவாசை நெருங்குது, லைட்டாக வெளிச்சம் இருக்குது. காலை மூணு மணியில இந்த படித்துறை இருக்குல்ல, இந்த படியில வந்து என்ன பண்றேன், படுத்துக்கிறான். இந்த படியோட கலரும் அவன் கலரும் எப்படி இருக்கு? ஒண்ணுதான் இருக்கு. இவர் என்ன பண்றாரு ராமானந்தர், நடந்து நடந்து மேலேருந்து கீழே இறங்கும்போது அவனுடைய சரீரத்து மேல காலை வச்சு அவர் பார்த்து ராமா அப்படின்னு என்ன சொல்றாரு?
ராமன்
ராமா அப்படின்னு சொல்லி கத்திட்டு ஒரு படி எகிரி குதிச்சு போய் நிற்கிறாரு. யாரா மடப்பயல் எங்க வந்து படுத்து கிடக்கிறது அப்படின்னு. சாமி எனக்கு நீங்க தீட்சை கொடுத்துட்டீங்க அப்படின்னா யாருன்னு பார்த்தா இந்த ரிஷி. என்னடா அப்படின்னு கேட்கிறாரு. ரொம்ப நாளா நான் கேட்டுட்டு இருக்கிறேன், எனக்கு வந்து மந்திர தீட்சை கொடுத்துட்டீங்க, திருவடி தீட்சையை கொடுத்துட்டீங்க, என்னடா அப்படின்னா உங்க காலு என்னுடைய உடம்புல பட்டாச்சு.
பட்டு
அப்படி இருக்கின்ற ரிஷிகளிலே, இருக்கின்ற நாயன்மார்களிலே, சமயக்குறவர்கள் நால்வரிலே இறைவனுடைய திருவடியை தன்னுடைய தலைமையில் வைத்துக் கொண்டவர் யாரு? அந்த பாக்கியம் யாருக்கு கிடைச்சதுன்னா மாணிக்க வாசகர்.
மாணிகாஸ்
அது மட்டும் இல்ல, சிவன் அந்த இடத்துல சிவனா இல்ல குருவா இருக்காரு. குருந்த மரத்தடி உபதேசம் நீங்க போய் பார்க்கலாம். அந்த அந்த கோயில்ல சுவாமிக்கு பேர் என்ன? ஆத்மநாத சுவாமி.
ஆத்மநாதர் ஆத்மநாதர்
என்ன பேரு? ஆத்மநாத சுவாமி. எங்கன்னா அந்த பேர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பியூர் வேதாந்தம் ஆத்மநாத சுவாமி பேர். மாணிக்க வாசகருக்கு அவருடைய திருவடியிலேயே என்ன பண்றாரு? பாதாள வச்சு இருக்கிறதுலே ரொம்ப டாப் மோஸ்ட் அதுதான். அதே கதை தான் திருப்பரந்துறையில. என்ன அப்படின்னா ஆத்மநாத சாமி இருப்பார், நந்தி கிடையாது. யார் இருப்பா? மாணிக்க வாசகர் தான். என்னுடைய பக்தன் இருக்கிறான், நந்தியை விலகு அப்படின்னு சொல்லி இறைவனே சொல்லிட்டாரு. அங்க ரெண்டு பேர் தான் பூஜையை யாருக்கு தெரியுங்களா? மாணிக்க வாசகர் தான் முதல் பூஜை, அப்புறம் தான் ஆத்மநாதர். அது போல இங்க வந்து எப்படி இருக்கு அப்படின்னா குருவும் சிஷ்யனும் பக்குவம் அடைந்த பிறகு, ஞானம் அடைந்த பிறகு ரெண்டு பேருக்கும் எப்படி இருக்குன்னா ஒரே சக்தி. இது தெய்வங்கள். அதனாலதான் இங்க போட்டிருக்காங்க குரு பீடம், சொர்ண பீடம், என்னென்ன போட்டு பாத்தீங்களா? இது எல்லாமே என்னது அப்படின்னா இங்கு அமைந்திருக்கின்றது. இந்த இடம் வேற எங்க போனாலும் மனசு அமைதியா இருக்கும். இங்க வந்த உடனே எப்படி இருக்கு? சாந்தமா இருக்கு. தூக்கம் வர்றது அது வேற விஷயம். இங்க ஏதாவது சத்தம் இருக்கா? ஒரு பஸ்ஸு, காரு, ஒரு குருவி, பறவை, ஒன்றும் கிடையாது. ஒரே ஒரு மயில் மட்டும் சுற்றி சுற்றி என்ன பண்ணிட்டு இருக்கு? வந்துட்டு இருக்கு. அதுக்கே தெரியுது ரொம்ப ஆனந்தமா இருக்குது இந்த இடம் சொல்லி. இங்க வந்து நீங்க தியானம் பண்ணி தபஸ் பண்ணி உங்க வேண்டுதல், உங்களுடைய வேண்டுதல் எல்லாம் வந்து நீங்க ஒப்படைத்தீர்களானால் அது நிறைவேறாமல் இருக்குமானா கண்டிப்பா நிறைவேறும். அதுதான் பாலாம்பிகை என்ன பாலை குருநாத குருநாத குரு குருசாமி காசிநாதர். அதனால வந்து தெய்வங்களை நம்ம விக்கிரகத்துல ஆராதனை பண்ணி அதுல உருவத்தை ஆவாகனம் பண்ணி எழுப்பி பூஜை செய்து அந்த சக்தியை வழங்குறத விட இந்த மாதிரி சமாதி கோயில்களுக்கு என்ன அப்படின்னா இயற்கையிலேயே என்ன ஆகுது? சக்தி இல்லை. அது எப்படின்னா சுயம்பு மாதிரி. பன்னெண்டு ஜோதிர்லிங்கங்களும் என்னதுன்னா சுயம்பு தான், தானாக தோன்றியது. அந்த மாதிரி தானாக இங்கு வந்து அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். நாம் வந்து குருபீடமாக நம்முடைய வாழ்க்கைக்கு துணையாக இந்த தெய்வங்களை வழிபட்டு நம்முடைய வாழ்க்கையில் வேண்டியதை பெறுவதற்கு நாம் எல்லாம் என்ன பண்ணோம் அப்படின்னா நல்ல ஒரு இடமாக இதை அமைத்துக் கொண்டு வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு அருள் புரிவாராக.
அருள்
நம பார்வதி பதையே ஹர மகாதேவா.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஜெய் ஸ்ரீ வாலை குருநாத சுவாமிக்கு ஜெய்.
ஜெய.
ஜெய் ஸ்ரீ காசியானந்த சுவாமிஜி ஜெய். ஜெய் ஸ்ரீ பாலாம்பிகைக்கு ஜெய்.